நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, லைவ் பிளான்ஸ் வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, homemade நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கி நம்ம ஃபர்டிலைசர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சின்ன ஃபர்டிலைசர் தான். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு ஃபர்டிலைசர் ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த ஃபர்டிலைசர் எவ்வளோ ஒரு அற்புதமான ஃபர்டிலைசர்ன்றதை இந்த வீடியோலேயே நீங்கள் பார்க்குறீங்க. இதே மாதிரி தான் நிறைய துளிர்கள் எடுத்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும் நம்மளோட ரோஜா செடியில். இப்போ வர்றது வெயில் காலம் இல்லைங்களா? ஸோ நம்மளோட செடியை வந்துட்டு நல்லா குளுமையாக வச்சுக்கணும். அந்த குளுமையாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன ஃபர்டிலைசர்ஸ்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஃபர்டிலைசர்ஸாக தொழு உரம், வர்மி கம்போஸ்ட் இதெல்லாம் நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும். ஆனால் ரெகுலராக லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் சேர்த்துக்கணும். லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ்ன்னு சொல்ல போனால் நிறைய இருக்குது, நம்ம சேனல்லையே நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு லிக்விட் ஃபர்டிலைசரும் ஒரு 3 நாள் 4 நாள் கேப்பில் விட்டுட்டு நம்ம வந்து கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே வரணும். அப்போ தான் எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் செடி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இப்போ அது என்ன ஃபர்டிலைசர் ரோஜா செடிக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துகிட்டு அதில் முக்கா தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு வெறும் மஞ்சத்தூள், நம்ம சமையலுக்கு உபயோகிப்போம் இல்லைங்களா மஞ்சத்தூள், அதை வந்துட்டு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கூடவே இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இன்னொரு முக்கியமான பொருள் நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சி தண்ணி தான். இந்த கஞ்சி தண்ணியை வச்சு நம்ம ஃபர்டிலைசர் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு அந்த மஞ்சத்தூளோட இந்த கஞ்சி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது கொதிக்கிற தண்ணி வேண்டாம், கொஞ்சம் ஆறுன கஞ்சி தண்ணி எடுத்துக்கிட்டு, அப்படி கஞ்சி தண்ணி உங்ககிட்ட இல்லை, நாங்கள் சாப்பாடு வடிக்க மாட்டோம் அப்படின்னீங்கன்னா அரிசி கழுவுற தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மஞ்சத்தூளோட நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. எந்த ஃபர்டிலைசர் நீங்கள் ரெடி பண்ணாலும் உடனே கொடுத்துடக்கூடாது. அட்லீஸ்ட் மினிமம் வந்துட்டு ஒரு நாளாவது அதை நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கொடுக்கணும். டைரெக்டாக ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் வந்துட்டு அந்த ஊறி அந்த நுண்ணுயிர் உற்பத்தி ஆகி அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கும்போது தான் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மஞ்சள் கலந்த தண்ணியும் கூட சேர்ந்து கஞ்சி தண்ணியும் நம்ம ஆட் பண்ணி கலந்து வச்சாச்சு. இப்போ இதை நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு நாள் வந்து நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. இப்போ மறுநாள் வந்துட்டு நம்மளோட தோட்டத்துக்கு கொண்டு வந்தாச்சு.
இதுக்கு வந்துட்டு ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வந்து இந்த கரைசலை ஒரு லிட்டர் ரெடி பண்ணியிருக்கோன்னா இன்னொரு 1 லிட்டர் வந்துட்டு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணால் போதும். ஸோ 1:1 ரேஷியோவில் நீங்கள் இதை கலந்து மேலே ரோஜா செடியில் வந்துட்டு இலையில், அப்புறம் வந்து தண்டு பகுதியில், அடுத்தது வந்துட்டு ரூட்டு வழியாக கொடுத்துட்டு வரலாம், வேர் வழியாக கொடுத்துட்டு வரலாம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ரோஜா செடிக்கு வேர் வழியாக ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம். வேர் வழியாக கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மஞ்சள் கலந்துருக்கோம். மஞ்சள் வந்துட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக்னு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ அது என்ன பண்ணும், நம்மளோட ரூட்டை வந்துட்டு ஆரோக்கியமாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் ஏதாவது பூச்சி தாக்குதல் இருந்தால் கூட ரூட்டில் இருக்கிறத சரி பண்ணிடும், ஃபங்கஸ் பிரச்சனைலாம் வந்தால். கூடவே வந்துட்டு நம்ம மண்ணில் சங்குப்பூச்சி, அப்புறம் வந்து இந்த ட்ரெயின் பூச்சி, நத்தை பூச்சியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த மஞ்சத்தூள் வந்துட்டு நல்லா யூஸ் ஆகும். அடுத்தது நம்ம இலை மேலே தெளிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இலையில இருக்கிற ட்ரிப்ஸ் அட்டாக், பிளாக் ஸ்பாட்ஸ் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் வந்துட்டு க்யூர் பண்ணுறதுக்கு இந்த மஞ்சள் தூள் வந்துட்டு உபயோகிக்கலாம். அடுத்தது வந்துட்டு நம்ம கஞ்சி தண்ணி எடுக்கிறோம். ஸோ இந்த கஞ்சி தண்ணி என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் வந்து செடியை வந்து குளுமையாக வச்சுக்கும், ரொம்ப சில்லுன்னு வச்சுக்கும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு செடி ஆரோக்கியமாக வளரும். அதே மாதிரி நிறைய துளிர் கொடுக்கும். கஞ்சி தண்ணி வந்துட்டு இந்த வெயில் காலத்தில் நம்ம ரெகுலராக நம்ம ஃபர்டிலைசராக சேர்த்துக்கணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட செடிகள் வந்து வாட்டம் கொடுத்துரும். இந்த வெயிலில் கண்டிப்பாக வாட்டம் கொடுக்கும். ஏன்னா வந்துட்டு வெயில் கடுமையாக இருக்கிறதுனால ரோஜா செடியாலெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, வெறும் கஞ்சி தண்ணி இருக்குது பாருங்க, அதை கூட எடுத்து நல்லா டைல்யூட் ஆக்கிட்டு இலை மேலே இலை பின்னாடியெல்லாம் தெளித்து விடலாம், ஸ்ப்ரேவும் பண்ணி விடலாம். அதே மாதிரி கம்பல்சரி வேருக்கு அட்லீஸ்ட் கொஞ்சமாவது சேர்த்துக்கங்க கஞ்சி தண்ணி ரெகுலராக. வீக்லி ஒன்ஸ் இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நிறைய துளிர் எடுத்து மொட்டுக்கள் நிறைய வைக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.